நம்ம செஞ்சியில் பட்டாசுனாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், ராஜா நாவல்டீஸ் தான். அப்படிப்பட்ட பட்டாசுகள் சிவகாசியிலிருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி தொடர்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக நடத்திட்டு வராங்க நம்ம செஞ்சி ராஜா நாவல்டீஸ். அதோட ஒரு கிளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செஞ்சி மேல்கலவாய் கூட்டுரோட்டுக்கு மிக அருகில் துருவ் பட்டாசு கடைகள் அப்படின்னு ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்கள் இங்கேயும் வந்து பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்சி கூட்டுரோட்டில் இருக்க ராஜா நாவல்டீஸ்ல நீங்கள் உங்களுக்கான பட்டாசுகளை வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட எல்லா வயதினருக்கும் ஏற்ப எல்லா வகையான பட்டாசுகளும் இருக்குங்க. அதில் குறிப்பாக நீங்கள் வந்து முதல்ல பசங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 50 வாலால இருந்து 10,000 வாலா வரைக்கும் இவங்க சரவெடி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக லக்ஷ்மி வெடி இருக்குது, அதுக்கப்புறம் குருவி வெடி இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷாட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணுகுண்டு இருக்குது. இது போக எல்லாருக்கும் பிடிச்ச காக்கி வெடி இருக்குது. இதில் ரெண்டு ரகங்கள் இருக்குது, சின்னது ஒன்று பெருசு ஒன்று. அதுக்கப்புறம் வழக்கம் போல் பிஜிலி வெடி. இது போக கிட்ஸுக்குமே இவங்க வெடிக்கிறதுக்கு சேஃப் அண்ட் செக்யூரியான பட்டாசுகளும் இருக்குங்க. இதில் துப்பாக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ரோல் கேப்புகள் வச்சிருக்காங்க. அப்புறம் பூண்டு வெடியும் ரெண்டு ரக பூண்டு வெடி வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பீடி வெடியும் இருக்கு. அப்புறம் இவங்க கிட்ட நைட்ல வெடிக்கிற பட்டாசுல வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்ல இருந்து 120 ஷாட்ஸ் வரைக்கும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புஸ்வானம் இருக்கு, அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் இருக்கு, ஜாட்டிகள் இருக்கு. அதுக்கப்புறம் 5 சென்டிமீட்டர்லேருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இவங்க கிட்ட கம்பி மதாப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு. இது போக இன்னும் எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல வெடிக்கிற கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்களும் நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லா ரக பட்டாசுகள். குறிப்பாக உங்களுக்கு மொத்தமாக பட்டாசு வேணும்னா இவங்க ஹோல்சேல் பிரைஸ்க்கும் பண்ணி தராங்க. அதனால ஸ்க்ரீனில் தெரிஞ்ச இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி.